எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாகை நகர பாஜகவினர் சார்பில் கொடி யாத்திரை நடைபெற்றது. பாஜக நாகை நகர தலைவர் அற்புதம் தலைமையில் நடைபெற்ற பேரணியை மாநில செயற்குழு உறுப்பினர் நேதாஜி தொடங்கி வைத்தார். சுதந்திர தியாகிகளின் தியாகத்தை உணர்வாகவும் இந்திய நாட்டின் பெருமையை உணர்த்தும் விதமாகவும் சிந்தூர் வெற்றியின் கொண்டாட்டத்தின் உச்சமாகவும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேந்தி ஊர்வலமாக சென்றனர். வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தொடங்கிய ஊர்வலம் தம்பித்துரை பூங்காவை வந்தடைந்தது. அங்கு மறைமலை அடிகளார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாவட்ட செயலாளர் அறிவழகன் உள்ளிட்ட பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி வந்தே
நயன்தாரா.
பாரத் மாதா கி.
கேட்டாயா கேட்டாயா? வீர வணக்கம்.
இல்ல.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேச தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேச தியாகிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், தேச போராளிகளுக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, ஜெய் ஹிந்த். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேச தியாகிகளுக்கு வீர வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.